உறுப்பினர் பிரின்ஸ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, குளச்சல் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேரமங்கலம் என்ற ஊரில் சேரமங்கலம் துணை சுகாதார நிலையம் செயல்பட்டு வருகிறது. சுமார் முப்பது ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. அதில் அந்த சுகாதார நிலையத்திற்கு தேவையான சிகிச்சையை செய்வதற்கான வசதியே இல்லாமல் இருக்கிறது. இந்த ஸ்கேன், நவீன சிகிச்சை கருவிகள் மற்றும் அனைத்து தர நோய்களுக்கும் மருத்துவம் வழங்கக்கூடிய வசதியை செய்திட மாண்புமிகு அமைச்சர் முன் வருவாரா என்பதை தாங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாடு முழுவதிலும் C T scan, digital X-ray, P E T C T போன்ற பல்வேறு அதிநவீன உபகரணங்கள் தேவைக்கேற்ப வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நம்முடைய மாமன்ற உறுப்பினர் கோரியிருப்பதைப் போல அவருக்கு தேவை இருப்பின் அது செய்து தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் எம் எஸ் ஜவஹர்லால்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய பாபநாசம் தொகுதியில் அம்மாப்பேட்டையில் இயங்கி வரக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையம் நூறு ஆண்டுகளை கடந்து செயல்பட்டு வருகிறது. அங்கு தினமும் நானூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் மருத்துவ சிகிச்சைக்காக வருகிறார்கள். அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை பொது மருத்துவமனையாக தரம் உயர்த்துவதற்காக முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நிலம் வாங்கப்பட்டு அந்த நிலமும் காலியாக இருக்கின்றது. அம்மாப்பேட்டை ஒன்றியம் மிகப்பெரிய ஒன்றியம், அதை சுற்றி பல்வேறு கிராமங்கள் இருக்கின்றது.
அது கரெக்டு.
அம்மாப்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலையத்தை பொது மருத்துவமனையாக விரிவாக்குவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன் வருவாரா என்று தங்கள் வாயிலாக வினவ விரும்புகிறேன்.
கேள்வி ஐயா அம்மா. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பாபநாசத்தில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையத்தை பொறுத்தவரை நானும் இரண்டு முறை நேரில் போய் பார்த்திருக்கிறேன். அது அரசு மருத்துவமனையாக தரம் உயர்த்த வேண்டிய அவசியம் இருக்காது என்று கருதுகிறேன். காரணம், மேம்படுத்தப்பட்ட அரசு மருத்துவமனையாக தரம் உயர்த்தும் போது இன்னமும் ரெண்டு மூன்று மருத்துவர் பணியிடங்கள் கூடுதலாக கிடைக்கும். எனவே இந்த ஆண்டு மேம்படுத்தப்பட்ட மருத்துவமனையாக தரம் உயர்த்துவதற்குரிய நடவடிக்கைகள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய ஒப்புதலை பெற்று நிறைவேற்றப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் துணை கேள்வியில் சுருக்கமாக கேட்கவும். மாண்புமிகு உறுப்பினர் அண்ணாதுரை அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பட்டுக்கோட்டை தொகுதி தம்பிக்கோட்டை பகுதியில் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் துவக்க வேண்டும் என்கிற கோரிக்கை விதிகளுக்கு உட்பட்டு அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மாண்புமிகு அமைச்சர் புதிதாக ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் துவக்குவதற்கு முன் வருவாரா என தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கான ஒதுக்கீடு ஒன்றிய அரசின் மூலம் கிடைக்கப்பெறின் நிச்சயம் மன்ற உறுப்பினரின் கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பால் மனோஜ் பாண்டியன் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய ஆலங்குளம் தொகுதியில் உள்ள ஆழ்வார்குறிச்சி பகுதியில் சுற்று வட்டாரத்தில் உள்ள சுமார் இருபத்தைந்து கிராமங்களுக்கு போதிய மருத்துவ வசதி அங்கே இல்லை. கர்ப்பிணி பெண்கள் கூட சுமார் பனிரெண்டு கிலோமீட்டர் அளவுக்கு கடையம் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு தான் செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கின்ற இந்த நேரத்தில் ஆழ்வார்குறிச்சியை மையமாக கொண்டு கல்யாணிபுரம், சிவசைலம், கருத்தப்புள்ளியூர், சம்மன்குளம், மந்தியூர், கோவிந்தபுரி, ஆம்பூர் ஆகிய கிராமங்கள் அந்த மக்கள் பயன்பெறும் வகையில் கடந்த ஆண்டு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆலங்குளம் அரசு மருத்துவமனைக்கு நூறு படுக்கை கொண்ட ஆஸ்பத்திரிக்கு அனுமதி கொடுத்தது போல புதிய ஆரம்ப சுகாதார நிலையம் ஒன்றை அமைப்பதற்கு ஆழ்வார்குறிச்சியில் மையமாக கொண்டு அமைப்பார்களா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்களை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொன்ன கருத்து தான். ஒன்றிய அரசின் அனுமதி கிடைக்கப்பெற்றவுடன் தருவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதே நேரத்தில் கிராமங்கள் தோறும் இன்றைக்கு துணை சுகாதார நிலையங்கள் இயங்கி வருகிறது. மன்ற உறுப்பினர் அவர்கள் எடுத்துச் சொல்லியிருப்பதைப் போல அவர் கேட்ட பகுதியில் ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு நகர்ப்புற நலவாழ்வு மையம் ஒன்று ஊராட்சி பகுதியில் அமைப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுப்பதற்கு அரசு முன்வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்பு.